perumal ஆதி வராகனாக காட்சியருளும் அதிசய திருத்தலம். தர்மம் ஒடுங்கி அதர்மம் தழைக்கும் காலங்களிலெல்லாம் நான் அவதாரம் எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மம் தழைக்கச் செய்வேன் என்ற பகவான் கண்ணனின் வாக்கின்படி திருமால் பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அப்படி அவர் எடுத்த அவதாரங்கள் அதர்மத்தை அழித்து தர்மத்தை தழைக்கச் செய்வதாக மட்டுமின்றி பரிணாம தத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் இரண்டு அசுர சகோதரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக எடுத்த இரண்டு அவதாரங்கள் வராக அவதாரமும் நரசிம்ம அவதாரமும் ஆகும். வராக அவதாரத்தின் போது இரண்யாட்சனை சம்ஹாரம் செய்து பூமியை மீட்டார். நரசிம்ம அவதாரத்தின் போது பக்தன் பிரகலாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்தார். varaaga avatharam மகாவிஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமாகும். பகவான் வராகமாக அவதரிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? முற்காலத்தில் இரண்யாட்சன் என்ற அசுரன் பிரம்மதேவரை குறித்து கடும் தவம் புரிந்தான். அசுரனுடைய தவத்துக்கு இறங்கிய பிரம்மதேவர் அவனுக்கு காட்சி தந்ததுடன் அவன் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தட்டாமல் வழங்கினார். இயல்பிலேயே அவன் அசுர குணம் கொண்டவன் என்பதால் தான் பெற்ற வரத்தை தவறான வழிகளில் பயன்படுத்தத் தொடங்கினான். இறைவனை பழித்ததுடன் தேவர்களையும் பல வகைகளில் துன்புறுத்தினான். முனிவர்களின் யாகங்களை அழித்தான். தானே உயர்ந்தவன் என்ற மமதையில் அவன் செய்த அடாத செயல்களைக் கண்டு பூமிதேவியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே பெருமழை பொழியச் செய்து பூமியை வெள்ளக்காடாக மாற்றினார். வெள்ளம் ஏற்படுத்திய சுமையின் காரணமாக அரக்கனின் பாதாள உலகம் அழுந்தியது. கோபம் கொண்ட இரண்யாட்சன் பூமியை பாய்போல் சுருட்டி எடுத்துச் சென்று கடலில் மறைத்து வைத்தான். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனம் வருந்தி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அசுரனின் பிடியிலிருந்து பூமியை மீட்க நினைத்த திருமால் varaaga avatharam எடுத்து இரண்யாட்சனை சம்ஹாரம் செய்து பூமியை மீட்டார். இரண்யாட்சனை சம்ஹாரம் செய்த உக்கிரம் தணியாமல் இருந்த வராக மூர்த்தியை சாந்தப்படுத்த எண்ணிய முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் அவருக்கு முன்பாக மண்டியிட்டு வழிபட்டார்கள். அவர்களின் வழிபாட்டில் மனம் குளிர்ந்த வராக மூர்த்தி பூமி பிராட்டி சமேதராக அவர்களுக்கு காட்சி அருளினார். அப்படி வராக மூர்த்தி காட்சி அருளிய தலம்தான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருமண்டியூர் திருத்தலம். முனிவர்களும் ரிஷிகளும் மண்டியிட்டு வராக மூர்த்தியை வழிபட்டதால் இந்த தலத்துக்கு பெருமண்டியூர் என்ற பெயர் ஏற்பட்டதாகச் சொல்லப்படுகிறது. நாளடைவில் அந்த பெயர் மருவி தற்போது பெரமண்டூர் என்று அழைக்கப்படுகிறது.